கேப்டனை காமிச்சோம்.
ஆ வெறித்தனம் எப்படி தெரியல கைதட்டு தெரியுது. டாஸ் டாஸ் நல்லா
போன மேட்ச் நம்மளுக்கு என்ன ஒரு வாட்டி
ஆ மென்ஷன் உள்ள இறங்க போகிறேன்.
ஏ பழனிசாமி,
படுத்தோம்னா சும்மா ஜிம்முன்னு இருக்கும்,
ஏ
சொர்க்கத்தை காமிக்கும்.
இது அப்படி என்னதானே விலையை காட்டு இதை யூஸ் பண்ணுறீங்க?
சில்லுன்னு சுறு சுறுன்னு ஒரு எனர்ஜி ஏற்படும்.
என்ன?
சண்டைக்கு வாடாங்கன்னா சண்டை போடுவான்.
ஆ
ஒரு வேலை சோம்பேறி ஆச்சுன்னா நீ சோம்பேறி போட்டு வேலை பார்த்தனா ஒரு இது வரும்.
ஆ ம்
அதில் அடிட்டானவங்க எல்லாமே இப்படி தான் பாங்க. இப்போ முக்காசி வேலை பார்க்குறவங்க எல்லாமே வேலை பார்க்குறதுக்கு முன்னாடி ஆண் பிடிச்சிட்டு தான் போவாங்க, இல்லை கூலி பிடிச்சிட்டு தான் போவாங்க. அந்த அளவுக்கு பவராக இருக்கும்.
ம்
எப்படி டீ குடிச்சிட்டு போகிறேன் காலைல இருந்துச்சுன்னா, எப்படி டீ குடிச்சா ஒரு புத்துணர்ச்சி வருது, அது மாதிரி காலைல எழுந்திரிச்சோன்னா எனக்கு கூலி வச்சா தான் ஒரு புத்துணர்ச்சி வரும்.
ஐயா.
ஆமாம், பாத்ரூம் கூலி வச்சா தான் எனக்கு பாத்ரூம் போகிற இல்லாட்டி வராது.
எல்லாத்துக்குமே அதானே
ஆமாடா நிஜமாலுமே அது அடிட்டா இருப்பான்ல அவன்
அடுத்த கட்ட ஆட்டமாக வைகை பி கன்னிவடுகப்பட்டி சேரலப்பட்டி இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வராது.
வைகை பி கன்னிவடுகப்பட்டி சேரலப்பட்டி இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியே பிடிச்சிக்க. ஜிம்மு ஜிம்மு தண்ணி அங்கே இருக்கே, இந்த கொண்டு வந்துட்டேன். ஏன் அங்கே தண்ணி ஒரு ஆளை கொண்டு வர சொல்லு,
இருக்குண்ணே. யாருக்கு தண்ணி?
சாப்பிட்றதுக்குமே.
அவங்களுக்கா?
ஏய் ரெண்டு செம்பு இருக்கு, ஒரு செம்புல கொண்டு வர சொல்லு.
கிருஷ்ணா தண்ணி மட்டும்
அங்கடா நல்லா திரும்ப திரும்ப திரும்ப. அவன் ரைடர் தெரியணும். அப்படியே வரும்போது அப்படியே ஜூம் பண்ணி ஜூமை கம்மி பண்ணிட்டு மேலே ஒரு கேப் தெரியக்கூடாது, அப்படி காமிச்சிடணும்.
ஓ
கீழே இங்கே கால் வரையும் தெரியணும்.
நீ போய் ஸ்கோர் பண்ண ஒன்று.
அங்கே கேட்டுக்க. நல்லா சூட்டப்பாக இருக்கணும்.
ஆ ஆ
கூல் பிக்கிறியா சூட்டப்பாக இருக்கும். இப்போ வந்து ஜூம் பண்ணிட்டு தான் இருக்கணும்.
வைகை பி கன்னிவடுகப்பட்டி அதிரடிபாய் சேரலப்பட்டி இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த அவர்கிட்ட குடுறா.
அடுத்து நீங்க தான்ப்பா இறங்குனா.
உங்கள் ஃபோன் நம்பர் போடு, உங்கள் சம்பள காசு போட்டு விட்றேன்.
இந்த அந்த அண்ணன் ரோஸ் கலர் டிஷர்ட் சம்பள காசு
ஜூம் பண்ணி கால் தெரியுதா? இப்போ மேலே கொஞ்சம் அப்படி பண்ணணும்.
ஓ இப்படிதானா?
நல்லா பிடிக்கிறேன் பாரு. வணக்கம் வணக்கம் தரேன். உனக்கு 100 ரூபா, இவனுக்கு 100 ரூபா, 2000 எனக்கு ஒரு பாக்கெட் வாங்கி கொடுத்துருங்க.
வேணே வேணாமே வேணாம். நீ அதை டிப்ஸாக வச்சுக்கோங்கண்ணே.
அதை அப்படியே நீ வாங்கி வச்சுக்கிட்டு பாக்கெட் வாங்கி வச்சுக்கோ.
எனக்கு வேலை பார்த்தான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு காசு வாங்கி நீ 2000 பாக்கெட் வாங்கி கொடுத்துருங்க. Very good very good. தும்சம் பண்ணுறேன்டா நீ.
சும்மா 2 மணி நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆ ஜூம் பண்ணு ஜூம் பண்ணு ஜூம் பண்ணு.
சும்மா அப்படி பண்ணு. இதில் இதில் பண்ணுங்க. திரும்ப இங்கே இந்த கார்னர் வரையும் தெரியணும்.
அதுக்குள்ள 3 பாயிண்ட் போயிடுச்சு.
கொஞ்சம் மேலே தலையெல்லாம் தெரியல பாரு. அப்படி இப்படி காலுக்கு ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும், மேலே தலைக்கு இதுக்கு ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கணும்.
ஜூம் ரொம்ப வச்சுட்டேன், லைட்டாக கம்மி பண்ணு.
ம் இறக்கு கொஞ்சம் ரொம்ப போதும்.
ராஜன் ஸ்கோர் என்னண்ணே?
ஆ ஜூம் ஜூம்.
மேலே மேலே தூக்கு, மேலே தூக்கு, மேலே தூக்கு. ஆ அப்போ கீழே இருக்கு. சரி, ஏழு ஏழு தெரியணும். இந்த கட்டத்துக்குள்ளே ஏழு ஏழு தெரியணும்.
ஆ ஓ
வெள்ளை கலரில் கட்டை இருக்கா?
ராஜன் ஸ்கோர் என்ன?
கட்டத்துக்குள்ளே ஏழு ஏழு தெரியணும்.
KM Vishnu third raid.
மேலே தூக்கு, மேலே தூக்கு, மேலே தூக்கு. ஆ அப்படி தான் இங்கிட்டு போனால் இங்கிட்டு தான், அங்கே.
Vaigai B Kannivadugapatti Serlapatti இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ராஜன் ஸ்கோர் சொல்லுண்ணே.
9-1 favour of Enathi.
கொஞ்சம் அரைச்சிருவாங்க.
டைம் இவங்க கேட்கல, அவங்க தான் கேட்குறாங்க.
10-2 favour of Enathi.
Live operate பண்ணுறேனே.
Vaigai B Kannivadugapatti Athiradibhai Serlapatti இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போங்கட்டு. ஆ இருக்குண்ணே. சுபாஷ் காட்டி இருக்காது.
ஆ இருக்குண்ணே. எவ்வளோ ஆடியன்ஸ் நிறையா இருக்கா?
தரமா பண்ணியிருக்கேனா?
இங்கிட்டு ரெண்டு பாயிண்ட்.
நினச்சி பாட்டாங்கண்ணே.
முதல்ல ஒரு பாயிண்ட், இப்போ ஒரு பாயிண்ட். முதல்ல ஒரு அப்பன் ஒரு பாயிண்ட்.
இப்போ ஆசைப்பட்டு நல்லா ஐயோ பட படங்குது ஜெயிச்சிட்டாங்க.
நாலு
ஏண்ணே தூங்கிட்டியாண்ணே?
அப்படியே காமிடா. இங்கே இங்கிட்டு வரும்போது இந்த மேலே உள்ள கொடுத்தாங்கல்ல,
ராஜனே ஸ்கோர் சொல்லு.
ம்.
அப்படியே ஜிம் பண்ணுறா. அங்கே போகும்போது நேராக முன்னாடி போ, முன்னாடி முட்டு முன்னாடி முட்டு இந்த கிரௌண்டில் தான் பின்னாடி கொடுத்து அமுக்கு.
சொல்லு செல்ஃபோனே. என்ன என்னண்ணே முடிச்சுட்டு போகிற?
ஆ
இங்கிட்டு வரையில எங்கிட்ட வந்துடும்?
முன்னாடி முன்னாடி போயிட்டாங்க. முன்னாடி முட்டு. ஆ இன்னொன்று அமுக்கு. ஆ அப்படி அமுக்கு. இந்த கிரௌண்டில் தான் சின்னமாக கீழே முன்னாடி முட்டு புடுங்க. அங்கே 500 போகணும்.
ஏன்னா இது பக்கத்தில் இருக்கு, அது தூரத்தில் இருக்கு, அவ்வளோதான்.
தூரத்தில் இருக்கு. நீங்கள் நடுவில் கொடுத்தீங்கன்னா ஒரே இதாக இருக்கும். நடுவில் போகும்போது கீழே வந்து. ஏ நரி டே,
11-5 ஃபேவர் ஆஃப் ஏனாதி.
ஏ நரி, செல்லு கடை சுரேசன் வந்திருக்காரு. சுரேசன் செல்லு கடை 1001.
ஹலோ ஹலோ அண்ணே, இந்த மைக் ஒர்க்கா இல்லைண்ணே?
அட அப்படிதான்டா யாராச்சும் உட்காந்து
எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 1000 வழங்கிய சுரேஷ் மொபைல் அவர்களை வருக வருக என கமிட்டியின் சார்பாக வரவேற்கின்றோம்.
வர சொல்றான். ஏ நரி, ரைடர் காமி, ரைடர் போயிட்டாங்க. நரி இப்போ இந்த ரைடர் காமி.
எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 1000 வழங்கிய சுரேஷ் மொபைல் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நானே
வைகை பி கன்னிவருகப்பட்டி, அதிரடிபாய் சேர்லப்பட்டி இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கிரௌண்டு தான் நடுவில் காமிப்பாங்க. இங்கிட்டு யார் வராங்களோ வெளியே காமிச்சிட்டு
13-5 favour of Enathi Knights.
பஞ்சு இதுக்குள்ள இருந்த பஞ்சு எடுத்து.
இன்னும் 8 மணி தானே லீடிங்கில் இருக்கா, பொறுமையாக சொல்லேன்.
Vaigai B Kannivadugapatti, அதிரடிபாய் சேர்லப்பட்டி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய முத்துக்குமார் குமார் பேட்டரி ஒர்க்ஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 1000 வழங்கிய சுரேஷ் மொபைல் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றது. எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய முத்துக்குமார் குமார் பேட்டரி ஒர்க்ஸ் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நீ தூங்க சொன்னேன். தூக்கிட்டு போடானே, சண்டை வந்துட போகுது. நான் சொல்லிட்டேனா? நீலாம் என்ன இறங்க மாட்டேங்குது. வேற கிழிஞ்சிருக்கு. நீ
கிழிச்சிட்டேன்.
Third raid Enathi Knights third raid.
ஆமா, இந்த அவன் தான் உட்காந்துருக்கான் பாரு, கருப்பு டிஷர்ட்.
என்ன இழுத்தனே வந்துருச்சுண்ணே அது.
ஜி.
ஸ்கோர் கேட்கணும்.
16-5 favour of Enathi Knights.
விழுவ மாட்டேங்குது.
தெய்வ திரு கே வரதராஜன் காயமலை பண்ணை அவர்கள் நினைவாக உணவு வழங்கிய we Kayambu KMP நெல் அறுவடை இயந்திரம் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
போயிருச்சுன்னு நினைச்சு
தெய்வ திரு கே வரதராஜன் காயமலை பண்ணை அவர்கள் நினைவாக உணவு வழங்கிய we Kayambu KMP நெல் அறுவடை இயந்திரம் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இக்கட்ட ஆட்டம் முடிவும் தருவாயில் உள்ளது. வைகை பி கன்னிவடுகப்பட்டி, அதிரடிபாய் சேர்லப்பட்டி இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Last 2 minutes.
மறுபடியும் பாருங்க, எதுக்கு
Vaigai B Kannivadupatti, Athiradibhai Serlapatti விழா மைதானத்துக்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Last minutes. Vaigai B Kannivadupatti, Athiradibhai Serlapatti மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கரெக்டா.
ஏன்னா ரவுண்ட் முடிஞ்சுனா சீக்கிரம் வாங்கண்ணா.
நோட்டீஸ் கொண்டனே அரியணே நோட்டீஸ்.
பிஞ்சு போய் கிடக்கு.
இல்லை, அரியணை வண்டியில் இருக்கும் பாருண்ணே, நோட்டீஸ் எடுத்து அனுப்பணும்.
வைகை பி கன்னிவெடுப்பட்டி அதிரடி பாய் செல்லப்பட்டி சீக்கிரம் வாங்க உள்ள. ரவுண்ட் முடிஞ்சு சீக்கிரம் வாங்க உள்ள. வைகை பி கன்னிவெடுப்பட்டி அதிரடி பாய் செல்லப்பட்டி சீக்கிரம் வாங்கப்பா, லேட் ஆகுது வர.
அண்ணே, மேலே இருக்காங்க. நான் வந்து ஆ சரி.
மாப்பிள நைட் ஒரு லெட்டர் நைட்.